சர்வதேச அங்கீகாரம் பெறப்போகும் செஞ்சிக்கோட்டை. உலகின் வலிமையான ஹோட்டல் தாஜ். பணத்தை செலவழிக்க ஆலோசனை தேவை. சொர்க்கத்தில் நிலம் வாங்க விருப்பமா? வைரலாகும் போஸ்டர். சர்வதேச அங்கீகாரம் பெறப்போகும் செஞ்சிக்கோட்டை. உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் செஞ்சிக்கோட்டையை சேர்க்க கோரி யுனெஸ்கோவுக்கு மத்திய அரசு பரிந்துரை செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்களாக அங்கீகரிக்கும் பொருட்டு மத்திய அரசு மராட்டிய இராணுவ கட்டமைப்புகள் கொண்ட நிலப்பரப்புகள் உள்ள வரலாற்று இடங்களை அனுப்பி வைத்துள்ளது. அந்த பட்டியலில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டையும் இடம்பெற்றுள்ளது. உலகின் வலிமையான ஹோட்டல் தாஜ். உலகின் வலிமையான ஹோட்டல் பிராண்டாக மும்பை தாஜ்மஹால் பேலஸ் உருவெடுத்துள்ளது. இது தொடர்பாக பிராண்ட் ஃபைனான்ஸ் வெளியிட்டுள்ள ஹோட்டல் ஐம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிக்கையின்படி தாஜ் ஹோட்டல் தனது பிராண்ட் மதிப்பிலிருந்து நாற்பத்தைந்து சதவீதம் அதிகரித்து ஐநூத்தி நாற்பத்தைந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களாக உள்ளது. இந்த சாதனை தங்கள் விருந்தினர்களின் நம்பிக்கை மற்றும் பாசத்தை அடிக்கோடிட்டு காட்டுவதாக தாஜ் நிர்வாகம் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளது. பணத்தை செலவழிக்க ஆலோசனை தேவை. பெரும்பாலும் சம்பாதிக்கும் பணம் போதுமானதாக இல்லை என புலம்புபவர்களைத்தான் பார்த்திருப்போம். ஆனால் பெங்களூருவை சேர்ந்த தம்பதி மாதம் ரூபாய் ஏழு லட்சம் சம்பாதிக்கும் நிலையில் அதை எப்படி செலவழிப்பது என தெரியாமல் குழப்பத்தில் இருப்பதாகவும் கூறியுள்ளனர். பணத்தை எப்படி செலவழிப்பது என ஆலோசனை கோரிய அவர்களின் எக்ஸ் வலைத்தள பதிவு வைரலாகி வருகிறது. மாத கடைசியில் அவர்களது வங்கிக் கணக்கில் ரூபாய் மூன்று லட்சம் மீதம் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். சொர்க்கத்தில் நிலம் வாங்க விருப்பமா? வைரலாகும் போஸ்டர். போர்ச்சுகல்லில் உள்ள தேவாலயம் சொர்க்கத்தில் உள்ள நிலங்களை சதுர மீட்டர் நூறு டாலருக்கு விற்க தொடங்கியுள்ளது. அந்த தேவாலயத்தை சேர்ந்த போதகர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கடவுளை சந்தித்து பேசியதாகவும் அப்போது நிலங்களை விற்க அவரிடம் ஒப்புதல் பெற்றதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இஎம்ஐ அம்சத்தோடு credit card, debit card, GPay ஆகிய வசதிகளோடு வாங்கலாம் என அறிவித்துள்ள போஸ்டர் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.